Hi, my V three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா my we த்ரீக்கு சப்போர்ட்டாக நிறைய வீடியோஸ் நான் போட்டிருப்பேன். கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் அதை தரக்குறைவாகவும் சபை நாகரிகம் தெரியாத அளவுக்கும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. கமெண்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வாய்க்கு வந்தபடி இஷ்டப்படி பேசுகிறாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த பதிவு சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நான் my we three ஆட்ஸில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ட்ராவல் பண்ணும்போது நான் கவனித்த விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு இந்த கம்பெனி மேலே முழு நம்பிக்கை வந்ததுனால நான் இந்த my we three ads தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் my we three ads சந்தைப்படுத்தும் எல்லா பொருட்களையும் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் எல்லா பொருட்களையும் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ரொம்ப நல்லாவே இருக்குது. நானும் பர்சனலாக பெனிஃபிட் அடைஞ்சிருக்கேன். என்னை சார்ந்தவங்களுக்கும் நான் வாங்கி கொடுத்து பெனிஃபிட்ஸ் அடைய வச்சுருக்கேன். இந்த மாதிரி நேரத்தில் நான் இவ்வளோ நாளாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கின விஷயத்தை பற்றி மட்டும்தான் நாங்கள் வீடியோவாக அதை பதிவிடுறோம் my we three ஆட்ஸை பற்றி. சில நண்பர்கள் இது என்ன my we three ஆட்ஸை பற்றி தெரியாமையும் புரிஞ்சிக்காமையும் இது ஒரு எம்எல்எம் கான்செப்ட்னும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பற்றி மட்டுமே பேசிட்டு இது ஒரு ஸ்கேம் கம்பெனி, இது நல்ல கம்பெனியே கிடையாதுன்ற மாதிரியான அவதூறுகளை பேசிகிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து வலைதளத்துலேயும் அதை பதிவிடவும் செய்கிறாங்க. சில நபர்கள் கம்ப்ளைண்ட்டாகவும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறதுனால தான் எங்கள் எம்டி சார் நேரடியாகவே போயிட்டு அவர் அவரே சரணடைஞ்சு இந்த என் மேலே அவதூறு வழக்குன்னு நிறைய வந்து யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் ஆகட்டும், சமூக ஆர்வலர் ஆகட்டும், சில கட்சியை சேர்ந்தவங்களும் அது மாதிரி அவதூறு பர கண் தொடர்ந்து பரப்பிட்டே வராங்க. இது என்னன்னு விசாரித்து இது கரெக்டாக இந்த என் கம்பெனி மேலே இருக்கிற எல்லா அவதூறுகளுக்கும் நானே வந்து நேரடியாக இதுக்கு பதில் கொடுத்தா நல்லா இருக்குன்றதுக்காக தான் எங்கள் எம்டி சார் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. அது கோர்ட் கேஸ் போயிட்டுருக்கு. கம்பெனி நல்ல கம்பெனியாக இல்லையான்றதை கோர்ட் முடிவு பண்ணிட்டோம், சரிங்களா? இல்லைனா நாங்கள் மைவித்ரியில் இருக்கிற நாங்கள் மக்கள் சொன்னால் கூட பரவாயில்ல. My we three என்ற என்னாலே தெரியாத சில நபர்கள் my we த்ரீல எந்த பர்ச்சேஸும் பண்ணாமல், my we த்ரீல எந்த பெனிஃபிட்ஸும் அடையாமல், my we three product use வாங்கி யூஸ் பண்ணாத மக்கள் இதை பற்றி பேசும்போது கண்டிப்பாக கோபம் வரதான் செய்யும், சரிங்களா? நீங்கள் வந்து பதிவிடுற பதிவு வந்து உங்களுடைய சுய விருப்பம்னா, இப்போ நான் வந்து my we த்ரீக்கு ஆதரவாக பேசுறது என்னோட கருத்து சுதந்திரம் தானே. இது உங்களுக்கு பிடிக்கலாம், நீங்கள் கடந்து போயிடலாமே. எதுக்காக தேவையில்லாத வந்து கமெண்ட் பண்ணுறீங்க?
இப்போது எத்தனையோ திரைப்படம் வந்து திரையில் வருது. எல்லா படமும் நல்லா இருக்குன்னு சொ- ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஒரு சிலர் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கஷ்டப்பட்டு எடுக்கிற டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கு தான் அதோட வலி வேதனை என்னன்னு தெரியும். அதில் நடிக்கிற நடிகருக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஜஸ்ட் அதை பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு கடந்து போயிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த இந்த myv three நிறுவனத்தில் நாங்கள் விருப்பத்தோடு தான் சேர்ந்தோம். யாரும் எங்களை வற்புறுத்திலாம் சேர்க்கல, பிரெயின் வாஷ்லாம் யாரும் பண்ணவே இல்லை. நாங்களே முழு மனசோடு தான் நாங்கள் நிறுவனத்திற்கு நாங்கள் சேர்ந்தோம். இதில் பயணிச்சிருக்கிறோம். இதில் இருக்க நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னா கம்பெனியோட நோக்கமாகட்டும், கம்பெனியோட ப்ராடக்ட் ஆகட்டும், கம்பெனியோட மார்க்கெட்டிங் பிளான் ஆகட்டும், எல்லாமே எங்களுக்கு சுய விருப்பத்தோடு பிடிச்சிருக்கு. அதை தான் நாங்கள் திரும்ப திரும்ப இதை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். சரிங்களா? ஒரு சிலருக்கு பிடிக்கலன்றதுக்காக இது நல்ல நிறுவனம் இல்லைன்னு சொல்லிட முடியாது இல்லையா? சரியா? கீழே கமெண்ட்ஸ் பண்ணுற நண்பர்கள் திரும்ப ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மைவி த்ரீல ஓஎம் வந்து ஃப்ரீ என்ட்ரி தான். நீங்கள் ஃப்ரீ என்ட்ரி எடுங்க. எடுத்து நீங்களும் கொஞ்ச நாள் ட்ராவல் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் நியர்பை ஜோனல் ஆஃபீஸ் வந்து இருக்குது. அந்த ஜோனல் ஆஃபீஸில் போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷய விதமான சந்தேகங்களை தீர்த்து வைப்பாங்க. சரிங்களா? தேவையில்லாமல் கமெண்ட்டை திட்டுறது மட்டுமே வாடிக்கையாக வச்சுக்காம myv three ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா myv த்ரீல ஃப்ரீ என்ட்ரி தான். அது நீங்கள் உள்ளே வந்து எப்படி இது பயணிக்குது, எப்படி உங்கள் இன்கம்லாம் தராங்க, எப்படி இந்த பிளானில் ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இதில் ஆட்ஸ் பார்க்குற இன்கம் மட்டும் எங்களுக்கு கிடையாது. பர்ச்சேஸ் இன்கம் இருக்குது, ரீபர்ச்சேஸ் இன்கம் இருக்குது, ரெஃபரல் கமிஷன் இருக்குது. இது மாதிரி நிறைய இன்கம் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அதை பற்றியும் கொஞ்சம் பேசுங்க. எல்லாரும் வீடியோ பார்த்தா ப பைசா வரும் இந்த விஷயத்தை பற்றி மட்டுமே நீங்கள் பேசுகிற நீங்கள் இன்னும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கிற நிறைய பிளானை பற்றி தெரிஞ்சுங்க. வீடியோ பார்க்குற இன்கம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் எம்டி சார் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு நானாம் நான்காம் பட்ச இன்கம் தான் சொல்கிறாரு. இது ஒரு முதன்மையான இன்கம்லாம் கிடையாது. சரிங்களா? ரீபர்ச்சேஸ் இன்கம் தான் எங்கள் கம்பெனியோட மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. சரிங்களா? நீங்கள் இது ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து கருத்து போடுங்க. சரிங்களா? நன்றி.